ஆலங்குடி அருகே உள்ள கல்லாங்குடி முத்துமாரியம்மன் கோயிலில் தேரோட்ட திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்து பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடியில் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கோயிலான முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டும் இக்கோயிலின் சித்திரை திருவிழா கடந்த மாதம் 28ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதன் பிறகு தினமும் சிறப்பு அலங்காரத்தில் அம்மனின் வீதி உலா மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வந்தது. மேலும் குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டியும் பால் குடம் அழகு குத்தி பறவை காவடி எடுத்தும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பின்பு பொங்கல் வைத்து வழிபட்டனர். இந்நிலையில் அக்கோயிலின் முக்கிய திருவிழாவான சித்திரை மாத தேரோட்ட திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவின் ஆலங்குடி, கல்லாலங்குடி, ஆலங்குடி, பள்ளத்தி விடுதி, சூரன் விடுதி, சிக்கப்பட்டி, சப்புரான்பட்டி, ஊத்தப்பட்டி, கற்றாம்பட்டி, கீழத்தூர், மேலாத்தூர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மா, பலா, வாழை என முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் வீற்றிருக்க மங்கள இசை முழங்க கோயிலை சுற்றி 4 வீதிகளிலும் தேர்பவனி வந்தது. இதன் பின் அப்பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அம்மனை வழிபட்டு சென்றனர். தேர் திருவிழாவையொட்டி ஆலங்குடி காவல் ஆய்வாளர் முத்தையன் தலைமையிலான நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.